மாத்ரே நமக ஜெய்குதர் ஜெயகுரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து பண்ணிக்கிற பண்ணிக்கிறேன் பிரசன்னேன் இன்னைக்கு நம்ம மிதுன ராசிக்கு மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த மாசி மாதம் வந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நைட்டு அதாவது இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறுக்கு புதன்கிழமை மக நட்சத்திரத்தில் இந்த மாதம் மாசி மாதம் வந்து பிறக்குது இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதாவது மூணு கூடிய சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு ஒன்பதாம் இடம்ங்கிறது சகல விதமான சௌபாகிய ஸ்தானம் ஸ்தானம் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது யார் ஐந்து கூடைய சுக்கரன் வந்து பத்தாம் இடத்துல உச்சம் பெறாரு அப்போ தொழில் மூலிமா பெரிய ஒரு ராஜ யோகத்தை பெறக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது பன்னெண்டு கூடையவரும் அவரே இருக்கனால நிறைய பேருக்கு ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படிங்கிறது இருக்குது என்ன அப்படின்னா பன்னெண்டு கூடையர் பத்தில் உச்சம் பெறதுனால உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் யாரெல்லாம் மிதுன ராசியில் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும் அதாவது நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி அதாவது ஆல்ரெடி எழுதிருக்கவங்களுக்கு அந்த அமைப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அல்லது இப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கீங்களோ அதுக்கு உண்டான படன்கள் உறுதியாக உங்களை தேடி வந்துடும் அது மட்டும் இல்லாமல் புதுசாக தொழில் செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணலாமான்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் ஏன்னா பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமாக இருக்குது அதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிரகமே உச்சமாக இருக்கனால நீங்கள் தாராளமாக செய்யலாம் ஆனால் நீங்கள் ஒவ்வொரு செயலையுமே யோசித்து நிறுத்தி நிதானமாக செய்யணும் இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி புதன் வந்து நீச்சமாகிறாரு அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் எனக்கு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல நாலேஜான பர்சன் பட் ஆனால் எனக்குத்தான் தெரியும் அப்படிங்கக்கூடிய அந்த கர்வத்தை கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு உங்களுடைய வெல்விசர் யாரோ நலம் விரும்பிகள் யாரோ அவங்க கிட்ட கேட்கணும் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு கரெக்ட் நீங்க நினைப்பீங்க ஆனா அது தோல்வியில போய் முடியும் அதனால ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய வெல்விஷர் யாரோ அவங்க கிட்ட கேட்டுட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த செய்யுங்க ஆனா அது சக்சஸ் ஆயிரும் ஓகேங்களா ஒன்பதாம் இடத்துல சனி இருக்காரு புதன் இருக்கு உங்களுடைய ராசி அதிபதி இருக்கு அதே மாதிரி சூரியன் இருக்கு இந்த மூணு கிரகமும் இருக்கனால இந்த மாதம் வந்து குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு இவ்வளவு நாளா செவ்வாய் வக்ரத்தில் இருந்தது பதினொன்று கூடியவர் வக்ரத்தில் இருந்துச்சு என்ன நினைச்சிங்களோ அது எல்லாமே வக்ர நிவர்த்தி அதனால உங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் இருக்காரு கொஞ்சம் அதாவது படப்படன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க மற்றபடி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு செவ்வாய் வந்து எப்பெல்லாம் உங்க ராசிக்கு வருதோ அப்போ வந்து கொஞ்சம் உங்களை அறியாமையே கோவம் கோபமாக இருக்கிறது நீங்க உங்களுக்கு தெரியாது நீங்க கோபமா இருக்கீங்க ஏன் இப்படி பேச மற்றவங்க உங்களை கேப்பாங்க அப்ப அதை நீங்க புரிஞ்சுக்கணும் சரிங்களா செவ்வாய் இருந்தாலே அதாவது வந்து ஒன்று வந்து படப்படன்னு இருக்கும் மைண்டு வந்து படப்படன்னு இருக்கும் அல்லது கோபம் உங்களை அறியாமே கோபம் வரும் அதனால தான் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக போகுங்க ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க மற்றபடி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது படிப்பில் வந்து நல்ல மாற்றம் உங்களுக்கு நீங்கள் நல்ல சின்சியாரிட்டியாக இருப்பீங்க நிறைய மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்பில் உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே நாலாம் இடத்துக்கு வந்து சுக்கரனுடைய பார்வை உச்சம் பெற்ற சுக்கரனுடைய பார்வை இருக்குது இருக்கனால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு பெண்களாக இருந்தால் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு நிறைய ட்ரெஸ் எடுக்கிறது அதெல்லாம் இந்த மாதம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது ஏன்னா சுக்கரன் நாலாம் இடத்துல இருந்துட்டு சாரி பத்தாம் இடத்துல இருந்துட்டு நாலாம் இடத்தை பார்க்குறாரு உச்சம் பெற்ற சுக்கரன் பார்க்கும்போது நீங்க இவ்வளோ நாளாக என்னென்ன ட்ரெஸ்ஸு ஜுவல்ஸு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு ஒரு சிலருக்கு வாகன பிராப்தம் அப்படிங்கிறது இருக்கு மிதுன ராசிக்கு வந்து சுக்கரன் உச்சம் பெற்று பார்க்குறனால வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் ல அந்த வீடு பிரச்சனை வீடு பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு இந்த மாசம் வந்து 12 உங்களுக்கு குரு இவ்வளவு நாளா வக்ரத்துல இருந்து இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் குருவும் சுக்கிரனும் என்னன்னா ಪರಿవర్తన யோகம் பெற்றது இந்த ஜாதக அமைப்புப்படி அதாவது மிதுன ராசி அமைப்புப்படி வந்து குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் இருக்கனால ஒரு திடீர்னு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் உறுதியாக உண்டு முக்கியமா வந்து ராகு பத்தாம் ஆம் இடத்துல இருக்காரு தோழில நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு அதே மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் இது நல்ல மாற்றம் சூப்பரான காலகட்டம் தான் நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க மிகப்பெரிய லெவலில் ஒரு பிரபலம் ஆயிடுவீங்க அது மூலியமாக உங்களுக்கு கட்சியோடைய அங்கீகாரம் கிடைக்கும் கட்சியில் ஒரு புது பொறுப்பு கொடுப்பாங்க அது நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்கும் இந்த மாதத்தை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க பிப்ரவரி ஏ இருபத்தி ஏழாம் தேதி புதன் நீச்சமாகிறாரு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம் புதன் நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து ஒரு முடிவு அதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத வந்து உங்களுடைய வெல்விசர்கிட்ட கேட்காம எடுக்காதீங்க அப்படி இல்லை அப்படின்னா தள்ளி போடுறதே ரொம்ப பெட்ரு அதே மாதிரி வெளியூர் போகிறது வெளிநாடு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நாளாக ஃபாரின் போகணும்னு நினச்சிங்க ஃபாரின் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் வருது அரசியல் சம்பந்தப்பட்டவங்க அதாவது நீங்கள் வந்து தொழிலை விட்டுட்டு அரசியலுக்கு போகிறதெல்லாம் இந்த மாதம் நிகழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு அதிசயமே நிகழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மருத்துவ செலவு இந்த மாதம் உண்டு பன்னெண்டாம் இடம் வந்து ரொம்ப வலு வ வலுத்துருக்கு பன்னெண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கனால உங்களுக்கு வந்து என்னென்னா ஆறாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரு இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்குறது வந்து பரிவர்த்தனைக்கு அப்புறமும் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அதுக்கப்புறம் பரிவர்த்தனை பெற்றதுக்கப்புறம் சுக்ரனும் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்குது அப்போது ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மருத்துவ செலவு அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து அதிகமாக இருக்குது அதனால வந்து வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுனால சின்ன விஷயங்களாக இருந்தாலே உடனே அதுக்கு ப்ரிகாஷனாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும் பொருளாதாரத்து நல்ல வளர்ச்சி குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இவ்வளோ நாளாக இருந்த வாக்குவாதங்கள் எல்லாமே மாறி குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது உங்களுக்கு நிகழும் அதே மாதிரி சனியுடைய தாக்கம் வந்து மூணாம் இடத்துல இருக்குது அதாவது நீங்கள் ஒரு பக்கம் வெளியூர் போகிறீங்க அப்படின்னா திடீர்னு கேன்சல் ஆகும் எதனால எப்படி அப்படின்னு தெரியாது மூணாம் இடத்த சனி பார்க்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களாக இருக்கும்போது தான் அது சக்ஸஸ் ஆகும் ஃபர்ஸ்ட் டைம் ஃபெயிலியர் ஆகும் செகண்ட் டைம் ஃபெயிலியர் ஆகும் தேர்ட் டைம் அது வந்து சக்ஸஸ் ஆகும் அதனால நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குதுன்னு சொல்லி புலம்பாதீங்க சனியும் பயிற்சி அப்புறம் உங்களுக்கு நல்லாயிருக்கும் ஆனால் இந்த மாசி மாதம் வந்து சனி வந்து ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை சகலவிதமான சௌபாக்கியத்தையும் கொடுத்துட்டு தான் அவர் போவார் அதே மாதிரி சூரியனும் ஒன்பதாம் இருக்கனால அது இந்த மாதமே உண்டான வாய்ப்புகளும் இருக்கு அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதியே ஒன்பதாம் இடத்துல தான் மாதம் பிறக்கும் போது இருக்கார் அதனால உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்லது நடந்தே தீரும் ஒரு ராஜயோகம் வந்தே தீரும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெலாம் வந்து முன்னேறக்கூடிய காலகட்டம் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ போடுறது இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ணுறது இது எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி வரதுக்கு உங்களை வந்து மக்கள் வெறுக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருங்க இல்லை அப்படின்னா அதுக்குண்டான பின் விளைவுகளையும் நீங்கள் அனுபவிப்பீங்க பெண்களை பொறுத்தவரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் வெளியூர் வெளி மாநிலம் போகும்போது வீட்டில் தகவல் சொல்லிட்டு நல்லது அல்லது வெளி மாநிலங்கள் போகும்போது அறிமுகம் இல்லாத நபர்கள் கிட்ட அப்படின்னா அவாய்ட் மீடியாவில் முகம் தெரியாத நபர்கள் தான் இருப்பாங்க அங்க போய் உங்களுடைய அன்பை தேடாதீங்க தயவு செய்து அதே மாதிரி ஐந்து குடையவர் உச்சமாக இருக்காரு ராகுவோட சேர்றாரு ஒரு சிலருக்கு காதல் அந்த மாதிரி விஷயங்களில் வந்து வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு ஆனால் எதையுமே யோசிக்காமல் டக்குன்னு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போறது வந்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லது கிடையாது அதனால எல்லாமே யோசிச்சு செய்யுங்க ஏழாம் இடம் உங்களுக்கு பாதகமாக இருக்கனால அது திருமணத்தில் போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கனால எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுனாலும் கமிட்மெண்ட் கொடுக்கறதுனாலும் செய்யுங்க கடன் ரீதியான பிரச்சனைகள் வந்து மன வருத்தத்தை கொடுத்தாலும் ஆனால் அதிலிருந்து மீண்டும் முன்னேறி வர முடியும் கண்டிப்பாக இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் Terima kasih telah menonton!